கனமான மனதுடன் இன்றைய பார்வைக்குள் கருப்பு ஜூலை நினைவுடன் புகுந்து கொள்ளலாம். இலங்கையில் நாற்பத்தி இரண்டு வருட காலத்துக்கு முன்னர் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி நாடளாவிய ரீதியில் தமிழ் மக்கள் மீதான கருப்பு ஜூலை இனச்சங்காரம் கட்டவிழ்த்து விடப்பட்டாலும் எண்பத்தி மூன்றுக்கு முன்னரும் பின்னரும் தமிழ் மக்கள் மீதான படுகொலைகள் இடம்பெறத்தான் செய்தன. இவ்வாறான வன்முறைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி எட்டு, எழுபத்தி நான்கு, எழுபத்தி ஏழு ஆகிய ஆண்டுகளில் இடம்பெற்றாலும் கருப்பு ஜூலைக்கு என ஒரு தனித்துவமான கசப்பான துன்பியல் மற்றும் நாசகார பதிவு உள்ளது. இதனால் இன்றைய பார்வையில் இன்று அன்று என்ன நடந்தது என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். யாழ் திருநெல்வேலி பகுதியில் ஸ்ரீலங்கா படை அணியின் போர் போர் Bravo என்ற குறியீட்டு பெயரிலான அணி மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் குருநகரில் உள்ள படை முகாமூடாக இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை கொழும்பு இராணுவ தலைமையகத்துக்கு அறிவிக்கப்பட்டது. அதன் பின்னர் ஸ்ரீலங்கா படைத்தரப்பு சில நகர்வழி எடுத்திருந்தது. குறிப்பாக திருநெல்வேலியில் கொல்லப்பட்ட படையினரின் உடலங்களை சேகரித்து அந்த உடலங்களை சீராக்கி இறுதி கிரியைகளுக்கு ஏற்ற வகையில் தருமாறு யாழ் போதனா மருத்துவமனை வட்டாரங்களிடம் ஸ்ரீலங்கா படைத்தரப்பு குறிப்பிட்டிருந்தது. அதேபோல திருநெல்வேலி பகுதியில் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட இரண்டு வாகனங்களையும் குருநகர் முகாமுக்கு கட்டி இழுத்து சென்றது. இந்த தாக்குதல் செய்தி ஸ்ரீலங்கா ராணுவ தலைமையகத்தை எட்டியதும் அப்போது ஸ்ரீலங்கா படைத்தளபதியாக இருந்த லெப்டினன்ட் ஜெனரல் திஸ்ஸ வீரதுங்கவுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. உடனடியாகவே அவர் இந்த செய்தியை நாட்டின் முப்படைகளின் தளபதி என்ற வகையில் தனது மாமனாரான ஜே ஆர் ஜெயவர்தனாவுக்கு அறிவித்தார். இந்த செய்தியை கேட்ட ஜே ஆர் ஜெயவர்தனா சீற்றமடைந்து இருபத்தி நான்காம் தேதி காலை உடனடியாக தன்னை சந்திக்கும்படி திஸ்ஸ வீரதுங்கவுக்கு உத்தரவிட்டிருந்தார். உயர் அதிகாரிகளையும் இந்த கூட்டத்துக்கு அழைத்து வரும்படியும் ஜே ஆர் பணிப்புரை ஒன்றை விடுத்திருந்தார். இந்த நிலையில்தான் யாழ்குடாவில் தமிழ் மக்கள் மீதான படுகொலைகள் நடத்தப்படும் நிகழ்ச்சி நிரல்கள் போடப்பட்டன. முதல் நாள் இரவு திருநெல்வேலியில் வெடித்த கன்னிவெடியின் ஓசை யாழ்குடாவில் உள்ள மக்களுக்கு கேட்டிருந்தாலும் அந்த ஒலிக்கு பின்னால் நடந்த தாக்குதல் குறித்து அவர்கள் அறிந்திருக்கவில்லை. இதனால் இருபத்தி நான்காம் தேதி காலை அவர்கள் வழமையான பணிகளுக்கு புறப்பட்ட போது இந்த கூட்டு படுகொலை இடம்பெற்றது. மாதகல் யாழ் வழித்தடத்தின் எழுநூற்றி எண்பத்தி ஏழு இலக்க பேருந்தில் சென்ற மாணவர்கள் உட்பட்ட பலர் நரவேட்டையாடப்பட்டனர். திருநெல்வேலி தாக்குதல் அடுத்து வல்வெட்டித்துறை பகுதியிலும் மாதகல் பகுதியிலும் படுகொலைகள் இடம்பெற்றன.
இந்த தாக்குதல்களில் இருபத்தி நான்காம் தேதி முதல் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ஐம்பத்தி ஒரு பேர் படுகொலை செய்யப்பட்டனர், நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைய வைக்கப்பட்டனர். இதனை விட நூற்றுக்கும் மேற்பட்ட வணிக நிலையங்களும் வதிவிடங்களும் தீயிடப்பட்டிருந்தன. ஆனால் யாழில் இவ்வாறான ஒரு வெறியாட்டத்தை படைத்தரப்பு ஆடுவது குறித்து முப்படை தளபதி என்ற வகையில் ஜே ஆர் ஜெயவர்தனா அறிந்திருந்தும் அதனை தடுப்பதற்கு அவர் எந்த நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. அதேபோல ஸ்ரீலங்கா படைத்தளபதி என்ற வகையில் திஸ்ஸ வீரதுங்கவும் இதனை தடுப்பதற்கு எந்த நகர்வுகளையும் எடுக்கவில்லை. இந்த வன்முறைகள் குறித்து தான் இரண்டு வார காலம் கழித்து அறிந்து கொண்டதாக அப்போது கார்டியன் இதழுக்கு ஜே ஆர் ஜெயவர்தனா வழங்கிய ஒரு செய்தியில் அதிர்ச்சிகரமான ஒரு பதிலை கூறியிருந்தார். அத்துடன் தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் தொகையையும் அவர் குறைவாக, அதாவது பொதுமக்களின் தொகையையும் அவர் குறைவாக சொல்லி இருந்தார். இந்த நிலையில்தான் ஜே ஆரின் தனிப்பட்ட வதிவிடமான வார்ட் பிளேஸில் இருபத்தி நான்காம் தேதி காலை ஒரு கூட்டம் இடம்பெற்ற போது ஜே ஆர் ஜெயவர்தனா இரண்டு கராரான உத்தரவுகளை படைத்தரப்புக்கு பிறப்பித்தார். இந்த உத்தரவுகள் தான் இலங்கையில் தமிழ் மக்கள் மீதான கருப்பு ஜூலை இனச்சங்காரத்தை சீற்றமடைய வைத்தது. ஏ ஆரின் இந்த உத்தரவு கேட்டு படைத்தரப்பின் சில அதிகாரிகளும் அப்போது ஸ்ரீலங்காவின் காவல்துறை மகாதிபராக இருந்த உருத்திரா ராஜசிங்கம், அவர் தமிழர், அவரும் அதிர்ச்சி அடைந்தார். ஏனென்றால்
ஸ்ரீலங்காவின் சில படை அதிகாரிகளும் சரி இந்த விடயத்தில் சில அறிவுரைகளை சொன்னாலும் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவரான ஜே ஆர் ஜெயவர்தனா அவற்றையெல்லாம் கேட்டுக்கொள்ள தயாராகவே இல்லை. மாறாக யாழ்ப்பாணத்தில் கொல்லப்பட்ட படையினருக்கு கொழும்பில் தான் இறுதி கிரிகைகளை செய்வது என்ற முடிவில் அவர் தீவிரமாக இருந்தார். அதன் அடிப்படையில் கொழும்பு பொரளை கனத்தை மயானத்தில் இறுதி கிரியைகளை மேற்கொள்ள அரசு தரப்பு தீவிரமான திட்டமிடல்களை செய்தது. இதேவேளைதான் தமிழ் மக்களுக்கு எதிரான சிங்கள காடையர்களின் வெறியும் தீவிரமடைந்தது. குறிப்பாக ஸ்ரீலங்கா படைத்துறையின் ரஜரட்டை பிரிவின் பங்களிப்பு இந்த வன்முறைகளில் அதிகமாக இருந்தது. அன்றைய நாட்களில் ஸ்ரீலங்கா படைத்துறையின் ரஜரட்டை பிரிவு யாழ்ப்பாணத்திலிருந்து மீளெடுக்கப்பட்டு கொழும்பு நாராயண்பட்டியில் உள்ள முகாமில் தங்க வைக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த பிரிவிலிருந்த படையினரும் கொழும்பில் காடையர்களுடன் கலந்து கருப்பு ஜூலை படுகொலை களத்தின் நிகழ்ச்சி நிரல்களை தீவிரமாக்கியமை வரலாறு. கனத்தை பகுதியில் இறுதிக்கிரியைகளில் குழப்பங்கள் மேற்கொள்ளப்பட்டதால் இறுதிக்கிரியைகளில் கலந்து கொள்ள சென்ற கொல்லப்பட்ட படையினரின் உறவினர்களும் மதச்சடங்குகளை மேற்கொள்ள வந்த பௌத்த பிக்குகளும் சிதறி ஓடிக்கொண்டனர். இதனையடுத்து இறுதிக்கிரியை நிகழ்வுகளை மீளெடுத்த அரசாங்கம் அவசர அவசரமாக படையினரின் உடலங்களை ஒட்டுமொத்தமாக எரியூட்டியது. இதன் பின்னர் கனத்தையிலிருந்து புறப்பட்ட காடையர்கள் பொரளை சந்தையில் உள்ள தமிழர்களின் வணிக நிலையங்களை சூறையாடி கொண்டு பின்னர் அவற்றுக்கு தீ மூட்டிக் கொண்டனர். இதன் பின்னர் மருதானை, தெமட்டகொட, கிருலப்பனை, வெள்ளவத்தை, பம்பலப்பிட்டி என கொழும்பில் தமிழ் மக்கள் அதிகமாக வாழ்ந்த இடங்களுக்கும் வன்முறைகள் பரப்பப்பட்டு தமிழ் மக்களின் உயிர் மற்றும் உடைமைகள் வேட்டையாடப்பட்டன. கட்சி மற்றும் தொழிற்சங்க வேறுபாடுகள் இன்றி சிங்கள இனவாதத்தை கொண்ட அனைத்து தரப்புகளும் தமிழ் மக்களை குறிவைத்திருந்தன. ஜே ஆர் ஜெயவர்தனா வழமை போலவே தமிழ் மக்கள் மீதான இனச்சங்காரத்துக்கு ஆதரவளிக்க வன்முறைகள் மிக தீவிரமடைந்தன.
கருப்பு ஜூலை இனச்சங்காரம் இன்று நாற்பத்தி இரண்டாவது ஆண்டை கடக்கும் பின்னணியில் ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை கருப்பு ஜூலை இடம்பெற்று சில வருடங்களுக்கு பின்னர் இதே நாளில் கட்டுநாயக்கா விமானப்படைத்தளம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் மிகப்பெரிய கசப்பு வரலாற்றை அதற்கு வழங்கியது. விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனும் அந்த அமைப்பின் உளவுத்துறை பொறுப்பாளர் பொட்டம்மானும் திட்டமிட்ட இந்த தாக்குதல் உளவு பிரிவின் முக்கிய தளபதி கேர்னல் சார்ல்ஸால் முன்னெடுக்கப்பட்டது. இந்த தாக்குதலால் அன்றைய நாட்களில் ஸ்ரீலங்கா அரசுக்கு முன்னூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேல் பொருளாதார மற்றும் நிதி இழப்பு ஏற்பட்டது. இந்த தாக்குதலில் நான்கு கிபீர் போர் விமானங்கள், மூன்று கே எயிட் பயிற்சி விமானங்கள், இரண்டு மிக் இருபத்தி ஏழு போர் விமானங்கள், நான்கு பெல் ரக உலங்கு வானூர்திகள், இரண்டு எம்ஐ பதினேழு உலங்கு வானூர்திகள் உட்பட்ட பல வானூர்திகள் அழிக்கப்பட்டன. அழிக்கப்பட்ட வான்கலங்களில் இரண்டு ஏர்பஸ் ஏ த்ரீ தேர்ட்டி ரக பயணிகள் விமானங்களும், ஏ த்ரீ டுவெண்ட்டி ரக ஏர்பஸ் விமானம் ஒன்றும், ஏ த்ரீ ஃபோர்ட்டி ரக ஏர்பஸ் விமானம் ஒன்றும் அடங்கியிருந்தன. இதேபோல கிபீர் போர் விமானங்கள், ஏ த்ரீ டுவெண்ட்டி ரக விமானம் ஒன்று, ஏ த்ரீ ஃபோர்ட்டி ரக பயணிகள் விமானம் ஒன்று, ஒரு ஆண்டனோவ் சரக்கு விமானம், ஒரு மிக் இருபத்தி நான்கு உலங்கு வானூர்தி, வேறு சில வான்கலங்கள் என சில வான்கலங்கள் சேதப்படுத்தப்பட்டன. கருப்பு ஜூலைக்கு பதிலடியாகவே இரண்டாயிரத்தி ஒன்றில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதான பதிவு இன்று வரை உயிர்ப்புடனே உள்ளது.